அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம chettinad ஸ்டைலில் சூப்பராக வெண்டைக்காயும் மொச்சையும் போட்டு ஒரு mandi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப சுள்ளுன்னு சூப்பராக இருக்கும். இப்போது சூப்பரான இந்த vendaikkai mochai mandi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வெண்டைக்காயை வதக்கி எடுத்துக்கணும். ஒரு கடாயில் அரை டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கோங்க. 200 கிராம் வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கணும். அதை அந்த கடாயில் போட்டு வதக்கிக்கணும். முதலே இந்த மாதிரி வெண்டைக்காயை வதக்கி எடுத்துக்கிட்டோன்னாக்கா அதில் உள்ள அந்த வழுவழுப்பு தன்மையெல்லாம் போயிடும். பாருங்கள், சூப்பராக வதக்கியாச்சு. இந்த வழுவழுப்பு தன்மையெல்லாம் கடாயிலே ஒட்டிடுச்சு. சுத்தமாக வெண்டைக்காயில் இல்லை பாருங்கள். இந்த அளவு வதக்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த நேரத்தில் நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு வெள்ளை மொச்சை எடுத்து ஒரு 2-3 மணி நேரம் நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் குக்கரில் போட்டு ஒரு 3 அல்லது 4 விசில் வச்சு குழைவாக வேக வச்சு எடுத்து வச்சு, இப்போ மதியம் செய்ய போகிறீங்கன்னா காலையிலேயே மொச்சையை ஊற வச்சிடணும். அப்போ தான் நல்லா குழைவாக வேகும். இந்த வெண்டைக்காயும் மாற்றி வச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதும் 20 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு, இதெல்லாம் உரிச்சிட்டு சேர்த்துக்க போகிறோம். சின்ன வெங்காயத்தை 1-2 நறுக்கிக்கோங்க, ரொம்ப நைஸாக நறுக்கணும்னு அவசியம் இல்லை. பூண்டை முழுசாகவே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்குவோம். வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கணும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோட 4 பச்சை மிளகா காரத்துக்கு சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நீளமாக நறுக்கிறதுனா நீளமாக நறுக்கிட்டு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடணும். வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவு கல்லுப்பு, கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த மொச்சையும் தண்ணியோடு அதில் சேர்த்துக்கலாம். வெந்த தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் நிறையா இருந்ததுன்னா அதோடய சேர்த்துக்கோங்க. 1 டம்ளர் அளவு தண்ணி இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். எனக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலந்து விட்டு இது ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. அந்த உப்பு உரப்பு எல்லாமே மொச்சையில் சாரணும். அதுக்காக தான் நல்லா சேர்ந்து கொதிக்க விடணும். இப்போது ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்து 1 டம்ளர் தண்ணியில் கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம்.
உப்பு உரப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதுவும் நல்லா ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா தள தளன்னு கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயை அதில் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இதெல்லாம் சேர்ந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான வெண்டைக்காய் mochai mandi ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். மொச்சைக்கும் இந்த வெண்டைக்காய்க்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மொச்சை நல்லா குழைவாக வேக வச்சுக்கணும், அது ரொம்ப முக்கியம். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஒரு தயிர் சாதம், சாம்பார் சாதத்து கூட தொட்டுக்க சுள்ளுன்னு இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் பதிலில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.